E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜென்ரலாக வந்து நிறைய டாபிக் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறோம், என்ஆர்ஐ பற்றி பேசுகிறோம், டேக்ஸ் பிளானிங் பற்றி பேசுகிறோம், இன்சூரன்ஸ் பற்றி பேசியிருக்கோம். ஆனால் வந்து இந்த வில் எழுதணுமா எழுத வேண்டாமா அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ will எழுதணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க the answer வந்து அதுக்கு வந்து எஸ் அண்ட் நோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வந்து நோ, எதுக்கு வில் எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, உங்களுடைய ஒரு ஃபேமிலி வந்து ரொம்ப வந்து ஒரு வெல் நிட் ஃபேமிலி, எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து கிளியராக இருக்குது and everybody understands the role, எல்லாருக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேண்டான்னு சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ninety nine percent or ninety nine தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் ஆஃப் the people வந்து கண்டிப்பாக வில் எழுதணும். நம்ம வந்து ஒரு அசெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளே வந்து நிறைய சொல்லியிருக்கோம், அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்னு சொல்லுவோம். அசையா சொத்து அப்படின்னா நம்ம வந்து ரியல் எஸ்டேட் சொல்லலாம், அது வந்து ஒரு அசையா சொத்துன்னு சொல்லுவோம். அசையும் சொத்து அப்படிங்கும்போது இந்த கார் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இது போக ஃபினான்ஷியல் அசெட்ஸ், அது எல்லாமே அசையும் சொத்துல தான் வரும். ஃபினான்ஷியல் அசெட்ஸ்னாக்க இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அசெட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது போக இன்னும் ஒரு ரெண்டு மூணு விதமான அசெட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு மூணு விதமான அசெட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு அசெட் வந்து டிஜிட்டல் அசெட். நீங்கள் பாதி பேர் வந்து இந்த பர்டிகுலர் வீடியோவை உங்கள் மொபைல் ஃபோனில் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு அப்புறம் இந்த மொபைல் ஃபோன் யாருக்கு போய் சேரணும் அது கூட நீங்கள் வில்லில் எழுத முடியும். அது வந்து நம்பர் ஒன். நீங்கள் பாதி பேர், பாதி கூட சொல்ல மாட்டேன், ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் the people இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆண்ட்ராய்டு ஃபோனில் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் தான் இந்த ஃபோன் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது அந்த ஜிமெயில் ஐடியும் வந்து ஒரு சொத்து. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு கிளைம் வருது, இல்லைனா வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டதனுடைய ரிடம்ஷன் வருது, இல்லைனா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்ட ரிடம்ஷன்ஸ் வருது, இல்லைனா ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, இல்லைனா ஈவன் இன்கம் டேக்ஸ்லேருந்து போடக்கூடிய ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது உங்கள் இமெயிலுக்கு தான் வரும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கிற சொத்து வந்து அசையும் சொத்து மற்றும் அசையா சொத்தை தவிர டிஜிட்டல் அசட்ஸ்ன்னு சொல்கிற இந்த இமெயில் ஐடி அப்படிங்கிறது அது ஒரு இது. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் அதுவும் வந்து ஒரு சொத்து. அது தவிர உங்களுக்கு இன்ஹெரிட்டன்ஸ் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஹெரிட்டன்ஸ்னால் என்னன்னாக்க ஏதோ தாத்தா சேர்த்து வச்சது, அப்பா சேர்த்து வச்சது, இல்லைன்னா ஏதோ ஒரு சம் ஈவெண்ட் நடக்குது அதனால கூட வரலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மலேசியன் ஏர்லைன்ஸ் வந்து கோலாலம்பூர்லேருந்து கிளம்பி போன ஃப்ளைட்டு எங்கே போச்சுன்னு இன்றைக்கி வரைக்கும் கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதில் இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு அந்த மலேசிய அரசாங்கம் வந்து ஒரு கோடிக்கு மேலே வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. இந்திய ரூபாயில் ஒரு கோடிக்கு மேலே செட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஒரு கோடி வந்து அவருக்கு போய் சேருது, அதாவது இறந்தவருக்கு போய் சேருதுன்னா அது யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ரெசிடியூவல் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுடைய அசட்ஸ் தான். இது போக நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, அதில் வந்து ஒரு குட்வில்னு சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அதெல்லாம் கூட அசட்ஸ் தான். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து பைசாவாக பண்ண முடியும்.
ஆன்டிக் வீட்டில் இருந்ததுன்னா அந்த ஆன்டிக் கூட நீங்கள் வந்து you can make it into money. So இப்படிலாம் உங்ககிட்ட அசட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு வில் எழுதுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி சார், will எழுதுறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, இந்த வில்லுக்கு வந்து நான் எப்படி வந்து அப்ரோச் பண்ணணும்? ஜென்ரலாக நீங்கள் வில்லை பற்றி எப்படி அப்ரோச் பண்ணணும்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிடலாமா அப்படிங்கிறத எல்லாருமே யோசிப்பாங்க. இதுக்கு வந்து ஆன்லைன் மெத்தட்லேயும் இருக்குது. ஆன்லைன் மெத்தட்னாக்க ஒரு சில வெப்சைட் இருக்குது. லைக் என்ன ஃபார் எக்ஸாம்பிள் will ஜீனி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆன்லைனில் போயிட்டு நீங்களே கூட வில் எழுதலாம். இன்றைக்கி எல்லாருமே வந்து இன்டர்நெட்டில் வந்து எப்படி தேடணும், எப்படி ஸ்மார்ட் சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்மார்ட் சர்ச் பண்ணி கூட உங்களால் வில் எழுத முடியும். அதாவது பிடிஎஃப் வில்லோட டெம்ப்ளேட் கொடுங்க அப்படின்னா கூட வர முடியும். அது போக சாட் ஜிபிடின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. நீங்கள் அந்த சாட் ஜிபிடியில் கூட போயிட்டு நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஒரு will template கூட, நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், என்கிட்ட வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் கவ தவிர ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் யார்கிட்டயாவது பேசிட்டு உங்களுடைய ஃபேமிலி ட்ரீ, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஃபேமிலி ட்ரீல ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிந்துஸ் பொறுத்த அளவுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப் இருக்குது. இப்போ வந்து ஒருத்தருடைய வயசு வந்து நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ திடீர்னு இந்த நாற்பத்தைந்து வயது உடையவர் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணுற இடத்துல அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. அந்த ஹார்ட் அட்டாக் ஆனோன்னா அவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளாம் என்ன நினச்சிப்போம்னா, அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தும் வந்து அவருடைய ஒய்ஃபுக்கும் இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் தான் போய் சேரும்னு சொல்லுவோம். ஆனால் அவர் ஹிந்துவாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு என்ன ஆகும்னா, ஒரு பார்ட் வந்து அவருடைய அம்மா வந்து அறுபத்தி எட்டு வயசாகுது, அறுபத்தி ஆறு வயசாகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஒரு அறுபத்தாறு வயசு இருக்குன்னா அந்த அம்மாவுக்கும் வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வந்து போகும். அம்மா கொடுக்கறதுல ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் எல்லாரும் வந்து அம்மா கொடுக்கறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு போர்ஷன் வந்து அம்மாவுக்கு போகும். ஆனால் அம்மாவுக்கு போகிற அந்த சொத்து வந்து after some point in time என்ன ஆகும்னா, அவங்களுக்கு கீழே இருக்கிற சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ், அதாவது இந்த இறந்து போனார் அவரை தவிர மிச்சம் இருக்கிற சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்க்கு தான் போகும். இதை நீங்கள் நான் வந்து நிறைய கிளைண்ட் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு போகிற வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து செகண்ட் ஸ்டெப் போகுதுல்ல, அப்போ போகும்போது கேட்பாங்க, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எதுக்கு வந்து என்னோட கூட பிறந்தவங்களுக்கு போகணும், அம்மாவுக்கு போகிறது ஓகே, என் கூட போ. ஸோ இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக ஒரு வில் எழுதணும். சரி சார், இப்போ வில்லெல்லாம் எழுதியாச்சு, இந்த வில்லை ரெஜிஸ்டர் பண்ணணுமா ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுக்கு answer once again yes and no அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இப்போ நீங்கள் ஆன்லைன் will எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் அங்கேயே உங்களோட க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அங்கேயே வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவீங்க. இல்லை இல்லை நான் வந்து அந்த மாதிரி பண்ணலை, நான் வந்து பேப்பர் அண்ட் பெனில் தான் பண்ணுறேன் அப்படின்னா நான் போய் ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் வில்லை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் ஆகும், ஐயாயிரம் ரூபாய் ஆகும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், கட்டிட்டு நீங்கள் வில்லை ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் இதில் வில்லை ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வில்லை வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கலாம். ஏன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம்னாக்கா, கல்யாணம் ஆன உடனே ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். உங்களோட பையனோ பொண்ணோ கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யாரை இன்க்ளூட் பண்ணணும் யாரை எக்ஸ்க்ளூட் பண்ணணும்னு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிராண்ட்சன் இல்லை ஒரு கிராண்ட் டாட்டர், ஒரு பேரனோ பேத்தியோ வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கூட நீங்கள் வில்ல மாற்றணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஸோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அடிக்கடி இந்த சேஞ்ச் ரெக்வஸ்ட்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வில்லை பொறுத்த அளவுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நிறைய அசட்ஸ் இருக்குது, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுறது ஓகே. அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லை, ஒரு சிம்பிளாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வில்லை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு வில் எழுதுனீங்கன்னா அதில் ரெண்டு மூணு விஷயம் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஒன்று வந்து என்னென்னா, அந்த வில் எழுதும் போது ரொம்ப கிளியராக வந்து என்னென்ன எதுக்கு எழுதுகிறோம், ஏன் எழுதுகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த ஒவ்வொரு பேஜ்லையும் நீங்கள் சைன் பண்ணணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ரெண்டு விட்னஸ் இருக்கணும். அந்த ரெண்டு விட்னஸ் வந்து கையெழுத்து போடணும். அவங்கக்கிட்ட காப்பி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வில் எழுதுறதுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் காப்பி கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த வில்லை அவங்க படிக்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது. நீங்கள் கடைசியாக அந்த லாஸ்ட் பேஜ்லேயும் உங்கள் கீழே இனிஷியல் பண்ணுற இடத்துலையும் மட்டும் காமிச்சு நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்னா சொல்லி கையெழுத்து போட்டால் போதும். அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டர்னு சொல்லுவாங்க. இந்த வில்லு வந்து நான் இல்லாத பொழுது அந்த வில்லை வந்து யார் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து அது ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபேமிலி மெம்பராக கூட இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப ஃபேமிலி ரொம்ப க்ளோஸ் நிட்டாக இருந்ததுன்னா நாளைக்கு அந்த வில்லை வந்து டிஸ்பியூட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எக்ஸிக்யூட்டரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். இதே வந்து உங்களுக்கு வந்து வயசு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுத்து, ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆகிடுத்து, எழுபது வயசு ஆகிடுத்து, அதுக்கப்புறம் நான் வில் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு விட்னஸில் ஒரு விட்னஸை நீங்கள் டாக்டர், உங்களோட ஃபேமிலி டாக்டரை வந்து பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா நீங்கள் வில் எழுதும் போது I was in sound mind அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த வில்லை வந்து நான் வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி பாண்ட் பேப்பரில் எடுக்கணுமா அப்படிலாம் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சாதாரண ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி ரொம்ப சிம்பிளாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு அட்வைசர் கிட்ட போய் கேட்டுட்டு, இது ரொம்பலாம் செலவெல்லாம் ஆக போகிறதில்ல, ஒரு அட்வைசர் கிட்ட கேட்டுக்கிட்டு இந்தந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு இந்தந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் என்னோடய விஷஸ். ஏன்னா நம்ம போனதுக்கப்புறம் யாரும் வந்து சண்டை போடக்கூடாது, அதுதான் நம்மளுடைய கோல். ஸோ will அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி நிறைய பேசியிருக்கேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.